الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. قال الإمام أحمد بن عبد الوهاب رحمه الله في كتابه الأصول الستة: الأصل الثاني: أمر الله بالاجتماع في الدين ونهى عن التفرق فيه، فبين الله هذا بيانا شافيا تفهمه العوام، ونهانا أن نكون كالذين تفرقوا واختلفوا قبلنا فهلكوا. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஞாயிறன்றும் அகீதா மற்றும் கொள்கை சம்பந்தப்பட்ட பாடங்கள் புத்தகம் மூலமாக பார்த்து கொண்டு வருகின்றோம். இதில் போன இரண்டு அமர்வுகளில் அல் உசூல் சித்தா என்று சொல்லக்கூடிய ஆறு அடிப்படைகள் ஒவ்வொரு பாமர மனிதனும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற புத்தகத்திலிருந்து ஆரம்பித்தோம். முதல் அடிப்படை இஹ்லாஸை பற்றி பார்த்தோம். உள்ள தூய்மையுடன் அல்லாஹை மட்டுமே நாம் வணங்க வேண்டும், அதில் எந்த ஒரு விஷயத்தையும் கலப்பற்றதாக ஆக்கிவிடக்கூடாது. அதே போல இணை வைத்தலிருந்தும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் பார்த்தோம். அடுத்த இரண்டாவது அடிப்படை என்று பார்க்கும் பொழுது, அல்லாஹு தஆலா இந்த முஸ்லிம் சமுதாயத்தை மார்க்கத்துடன் ஒன்றுபட வேண்டும் என்று கட்டளிடுகின்றான். ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயமும் சேர்ந்து இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளிடுகின்றான். தனித்தனியாக கூட்டம் கூட்டமாக பிரிந்து கொள்வதை அல்லாஹு தஆலா தடுக்கின்றான். இங்கு இதை முகமது அப்துல் வஹாப் ரஹிமா அல்லாஹ் இங்கு தெரியப்படுத்துகின்றார் தெரியப்படுத்துகின்றார்கள். அல்லாஹு தஆலா இந்த விஷயத்தை சேர்ந்து இந்த சமுதாயம் ஒன்று சேர்ந்து கூடி இருக்க வேண்டும் என்பதும், இப்படி தனித்தனியாக கூட்டம் கூட்டமாக பிளவுகளை ஏற்படுத்திக் கொள்வதையும் என்ன செய்திருக்கின்ற அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில வெளிப்படையாக தெளிவாக இதை அல்லாஹு தஆலா நமக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அல்லாஹு தஆலா இந்த பிரிவுகளை ஏற்படுத்திவிட்டு தங்களை நீங்கள் மக்க உங்களுக்கு மத்தியில் சில கருத்துகள்னால பிரிவினை ஏற்படுத்தி கொண்டு உங்களை அழித்துக் கொள்ளாதீர்கள் என்றும் அல்லாஹ் நம்மை தடுத்திருக்கின்றான். அதில் நாம் பார்க்கும் பொழுது குர்ஆனிலும் எண்ணற்ற வசனங்கள் இதை பற்றி தெரியப்படுத்துகின்றது. அஹாதீசுகளிலும் சஹியான ஹதீசுகளிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று சேர்ந்து இருக்குமாறு கட்டளையிட்டார்கள். தனி தனியாக பிரிவதை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார்கள். மூன்றாவது சஹாபாவுடைய அமலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவர்களுடைய மேற்பார்வையில் வளர்ந்த அந்த தர்பியத்தை பெற்ற அந்த சஹாபாக்குடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்கும் பொழுது அவர்களுடைய மத்தியில் சில விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தனிப்பட்ட ஒரு அவர் அவரவருடைய ஆதாரத்தின் அடிப்படையில இது அவர்களை என்ன செய்யவில்லை, அவர்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தவில்லை.
பிளவுகளை இதை ஏற்படுத்தவில்லை என்று நாம் அறிந்து கொள்ளலாம் இந்த வஸ் இந்த புத்தகத்தில். இப்போ முதல் குர்ஆனில் வரக்கூடிய வசனங்களை பார்க்கும் பொழுது முதல் வசனம் சூரத் ஆலி இம்ரானுடைய நூத்தி ஒன்று மற்றும் நூத்தி நூத்தி இரண்டு மற்றும் நூத்தி மூன்றாவது வசனம். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் முதல் வசனம் நாம ஒவ்வொரு ஜுமாவிலும் கேட்கக்கூடிய வசனமாக இருக்கின்றது. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, ஈமான் கொண்டோர்களே அல்லாஹ்வை எப்படி அஞ்சிக் கொள்ள வேண்டுமோ அப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா தமுதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம் இல்லாத நிலையில் நீங்கள் மரணித்து விட வேண்டாம். என்ன அர்த்தம்? ஈமான் இல்லாத நிலையில் உங்களுக்கு மௌத்து வந்து விடக்கூடாது. மலக்குல் மௌத் வரும் பொழுது எது இருக்கோ இல்லையோ இந்த உலகத்தில் உங்களுடன் ஈமான் இருக்க வேண்டும் என்று விஷயத்தை நீங்கள் தெளிவாக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வஅத்தஸமு வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இத் குன்தும் அதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்லும் பொழுது, இன்னும் நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வின் கயிற்றை வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நிஅமத்துகளை நினைத்து பாருங்கள். நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள், ஒருவருக்கொருவர் பகைவர்களாக இருந்தீர்கள். உங்கள் இதயங்களை அன்பினால் பிணைத்து அவனது அருளால் நீங்கள் சகோதரர்களாகி ஆகிவிட்டீர்கள். இன்னும் நீங்கள் நரக நெருப்பு குழியின் கரை மீது இருந்தீர்கள், அதனின்றும் அவன் உங்களை காப்பாற்றினான். நீங்கள் நேர்வழி பெறும் பொருட்டு அல்லாஹ் இவ்வாறு தன் வசனங்களை உங்களுக்கு தெளிவாக்குகின்றான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே தெரியப்படுத்தும். இப்போ இங்கு வஅத்தஸமு பிஹப்லி வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இங்கு ஹப்லில்லா என்று சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலாவுடைய மார்க்கம், அல்லாஹுடைய இந்த வேதம், இதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அவனுடைய மார்க்கத்தில் நீங்கள் ஒன்றிணைந்து இருங்கள். வலா தஃபர்ரகு, இதுல நீங்கள் பிரிவினையும் பிளவுகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். யோசிச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னால் மதீனாவுடைய நிலை எப்படி இருந்தது? அவுஸ் மற்றும் ஹஸ்ரஜுடைய இந்த குலத்தை, இந்த கோத்திரத்தை சார்ந்தவர்கள் எப்படி இருந்தார்கள்? நம்ம ரஹீக்குல் மக்தூம் நம்முடைய ஒவ்வொரு என்ன வியாழக்கிழமை பாடத்துல நம்ம பார்த்து கொண்டு இருக்கோம். எப்படிப்பட்டதென்றால், இந்த அவுசுடைய குலத்தை சார்ந்த ஒரு ஒட்டகம் ஹஸ்ரஜுடைய இடத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை குடித்து விட்டதென்றால் பெரிய ஒரு போராக நடக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த போரு காலங்காலமாக நடக்கும். மகன் தன்னுடைய மகனுக்கு அவன் உபதேசம் செய்வான், இவர்களை விட்டு விடாதீர்கள். குறிப்பாக ஒரு பெரியோராக இருக்கக்கூடிய, தன்னுடைய குடும்பத்தில் ஒரு மூத்தவராக இருக்கக்கூடியவர், முதியவராக இருக்கக்கூடியவர், இளையவராக இருக்கக்கூடியவருக்கு நசிய அவர் வசியத் செய்துட்டு போய் செல்வார். இதற்கு பழிக்கு பழிக்கு நீ வாங்கிதான் தீர வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் இருந்தீர்கள். அல்லாஹ் அல்லஃப பைன குலூபிக்கும், அல்லாஹ் தஆலா உங்களை இந்த இஸ்லாத்தை கொடுத்து உங்களுக்கு மத்தியில் இந்த பகைமைத்துவத்தை அகற்றி அன்பால் அல்லாஹ் தஆலா உங்களை அரவணைத்தான். இதை நீங்க நினைவு கொள்ளவில்லையா என்று அல்லாஹ் தஆலா நமக்கு தெரியப்படுத்துகின்றார். அதே போல இரண்டாவது வசனத்திலையும் பார்க்கும் பொழுது சூரத்துல் ஆல் இம்ரானுடைய நூத்தி ஐந்தாவது வசனத்தில் வாத்தியுல்லாஹ வாத்தியுல்லாஹ வ ரசூலஹு வ லா தனாஸஉ ஃபதஃப்ஷஉ வதத்ஹப ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும் வஸ்பிரு இன்னல்லாஹ மஅ ஸாபிரீன். அஃபான், சூரத்துல் ஆல் இம்ரானுடைய நாற்பத்தி ஆறாவது வசனம். இன்னும் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள், நீங்கள் கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள், அவ்வாறு கொண்டால் கோழையாகி விடுவீர்கள், உங்கள் பலம் குன்றிவிடும். துன்பங்களை சகித்து கொண்டு நீங்கள் பொறுமையாக இருங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையுடையவர்களுடன் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே தெரியப்படுது. இங்கு நமக்கு மத்தியில் ஒரு கூட்டு ஒரு பெரிய ஒரு சமுதாயமாக இருக்கின்றோம் என்றால் சேர்ந்து வாழ்வதற்காக நாம இருக்க வேண்டும். இதில் நம்ம வரக்கூடிய சில விஷயங்களை அனுசரித்து செல்வது என்பது என்ன, நமக்கு ஒரு வளத்தையும் நம்முடைய நமக்கு ஒரு உறுதியையும் ஏற்படுத்தும். இல்லை என்றால் இப்படி என்று சின்ன சின்ன விஷயங்களை நாம கருத்து வேறுபாடை கொண்டு பிரியும் பொழுது நம்முடைய தாக்கம் அல்லது நம்முடைய சக்தியும் ஆற்றல் என்ன அப்படியே உடைந்துவிடும். பிறகு கோழையார்களாக ஆகிவிடுவோம். ஒவ்வொருவரும் அஞ்சக்கூடிய நிலை, அவன் சாதாரண ஒரு மனிதனாக இருந்தாலும் என்ன அஞ்சக்கூடிய நிலையில் நாம் பார்க்கின்றோம், வாழ்வா சாவா என்ற நிலையில் இருக்கின்றது. இப்போ இங்கேயும் அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலும் ஒன்று சேர்ந்து இருங்கள், இது உங்களுக்கு ஹைர் என்று அல்லாஹ் தெரியப்படுத்துகின்றான். மூன்றாவது சூரத் ஆல இம்ரானுடைய நூத்தி ஐந்தாவது வசனத்துல وَلَا تَكُونُوا كَالَّذِينَ تَفَرَّقُوا وَاخْتَلَفُوا مِنْ بَعْدِ مَا جَاءَتْهُمُ الْبَيِّنَاتُ وَأُولَٰئِكَ لَهُمْ عَذَابٌ عَظِيمٌ. இறைவனின் தெளிவான ஆதாரங்கள் தங்களிடம் வந்த பின்னரும் யார் தங்களுக்குள் பிரிவினை பண்ணி பிரிவினையாக்கி கொண்டு மாறுபட மாறுபாடாகி விட்டார்களோ அவர்கள் போன்றும் அவர்கள் போன்று நீங்களும் ஆகிவிடாதீர்கள், அத்தகையோருக்கு கடுமையான வேதனை உண்டு. மக்களுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தி கொண்டு அவர்கள் தனித்தனியாக ஆகிவிட்டார்களோ அப்படிப்பட்டவர்கள் நீங்களும் ஆகிவிடாதீர்கள், ஏனால் அப்படிப்பட்டவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை இருக்கின்றது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றார். கடைசி சூரத்தில் அன்ஆமுடைய நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலும் சொல்லும் பொழுது அல்லாஹ் கூறும் பொழுது இன்னல்லதீன ஃபர்ரகு தீனஹும் வகானு ஷியஅன் லஸ்த மின்ஹும் ஃபீ ஷை. நிச்சயமாக எவர்கள் தங்களுடைய மார்க்கத்தை தம் விருப்பம்படி பலவராக பிரித்து பல பிரிவினைகளாக பிரிந்து விட்டானரோ அவர்களுடன் நபியே உமக்கு எவ்வித சம்பந்தமும் இல்லை. அவர்களுடைய விஷயமெல்லாம் அல்லாஹ்விடம் உள்ளது. அவர்கள் செய்து கொண்டிருக்கவற்றை பற்றி முடிவில் அவரே அவனே அவருக்கு அறிவிப்பான் என்று அல்லாஹ். இப்படி எண்ணற்ற வசனங்கள் இந்த சமுதாயத்திற்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் பிரிவினையும் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடின் காரணமாக உங்களுடைய மனசில் வெறுப்பையும் பகைமைத்துவத்தையும் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு தனித்தனியாக சென்றுவிட வேண்டாம் என்று அல்லாஹ் இந்த சமுதாயத்தை, அவனை ஏற்றுக்கொண்ட இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றான். அந்த மாதிரி சமுதாயத்தில் பிரிந்தவர்களுடைய நிலையும் நமக்கு காண்பித்து அவர்கள் ஏற்பட்ட பிரச்சனையும் அவர்களுக்கு ஏற்பட்ட பெரிய ஒரு அழிவையும் அல்லாஹு தஆலா நமக்கு தெரிய வைத்து, அதை மட்டுமல்லாமல் அல்லாஹு தஆலா நம்மை எச்சரிக்கையும் செய்கின்றான். இப்படி செய்தீர்கள் எப்படி இதற்கு முன்னால் சமுதாயத்திற்கு பிடித்ததோ அழிவு, அதே போல உங்களுக்கு வேதனை பிடிக்கும் என்று. இந்த வஸ் இப்படிப்பட்ட வசனங்கள் நமக்கு என்ன தெரியப்படுத்துகின்றது? நாம் மார்க்கத்துடைய விஷயத்தில் ஒன்று கூட வேண்டும். மார்க்கத்துடைய விஷயத்தில் மட்டும்தான் அல்லாஹ் நடிகார்களே ஒன்று கூட முடியும். குர்ஆனும் ஹதீஸத்தை ஹதீஸை கொண்டுதான் நாம் ஒன்று சேர முடியும். அதே போல ஹதீஸ்களில் பார்க்கும் பொழுதும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எண்ணற்ற எடுத்துக்காட்டு கூறியிருக்கின்றார்கள் ஒரு முஸ்லீம் எப்படி இருக்க வேண்டும். அதையும் நாம் அல்ஹம்துலில்லாஹ் நாள்தோறும் ரியாது சாலிஹீன்ல பார்த்து கொண்டு வருகின்றோம். தடை செய்யப்பட்ட சில விஷயங்கள் நம்முடைய சொசைட்டிக்கு, நம்முடைய ஒரு சமுதாயத்திற்கு எதுவெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்துமோ அதையெல்லாம் என்ன அழகாக இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய புத்தகத்துல தடை செய்யப்பட்டது என்று அல் அல் மன்ஹியாத் என்று தெரியப்படுத்திக் கொண்டே வருகின்றார்கள். அதுல நிறைய விஷயங்களை நாம் பார்த்திருப்போம். இங்கு சுருக்கமாக அந்த ஹதீசுகளை நாம் பார்க்கலாம். முதல் ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக கூறினார்கள், ஒரு முஸ்லிம் எப்படி இருப்பான் என்றால் இன்னொரு முஸ்லிமுடைய சகோதரனாக இருப்பான். அவன் லா யஸ்லிமுஹு வலா யஹ்துலுஹு வலா யஹ்கிருஹு, அவன் அவனை அநியாயம் செய்ய மாட்டான், அவனை ஏளமா ஏளனமாக பார்க்க மாட்டான், அவனை ஏமாற்றவும் மாட்டான். ஒரு முஸ்லிம் இப்படிதான். பிறகு யுஷீரு இலா சத்ரிஹி, தன்னுடைய உள்ளத்தை காண்பித்து கூறினார்கள், அத்தக்வா, இரையச்சம் என்பது இங்கிருக்கின்றது, இரையச்சம் என்பது இங்கிருக்கின்றது என்று மூன்று தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தை கூறினார்கள். பிஹஸ்பி இம்ரிஇம் மினல் முஸ்லிம் பிஹஸ்பி இம்ரிஇம் அன் யஹ்கிர அகாஹுல் முஸ்லிம். ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் இன்னொரு ஒரு பாவம் செய்வதற்கு இதுவே போதுமானது, அவன் தன்னுடைய இன்னொரு முஸ்லிம் சகோதரனை ஏளனமாக பார்க்கின்றான் என்றால், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம் சகோதரனை ஏளனமாக அவனை விட ஒரு குறைவாக அவன் பார்க்கின்றான் என்றால் இதுவே அவனுடைய அவனுடைய விஷயத்துல பாவம் என்று போதுமானதாக இருக்கும். அவன் அவனுக்கு அடித்தா அடிக்கிறதோ, அவனை சிரமப்படுத்துவதோ, அநியாயம் செய்வதோ, துரோகம் செய்வதோ என்றெல்லாம் அவசியம் இல்லை. வெறும் இந்த விஷயத்தை என்னை விட அவன் குறைந்தவன், என்னை விட அவன் தகுதியில் குறைந்தவன் என்று ஏளனமாக பார்த்தான் என்றால் இதுவே அவனுக்கு குற்றம் என்று எழுதப்படும் என்று சொல்லி சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நிறைய உபதேசம் செய்தார்கள். இந்த வஸ் இந்த ஹதீஸ் எதை குறிப்பிடுகின்றது? ஒரு முஸ்லிம் சொசைட்டி எப்படி இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஃபார்முலாவை தெரியப்படுத்துகின்றார்கள். அதே போல அடுத்த ஹதீஸிலும் பார்க்கும் பொழுது அதுவும் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் லா தஹாசது, ஒருவருக்கு ஒருவர் பொறாமை கொள்ளாதீர்கள். வலா தபாகது, ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் பகைமைத்துவத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். வலா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி துருவி மனிதனுடைய வாழ்க்கையுடைய விஷயத்துல போய் சென்று துருவி துருவி தேடாதீர்கள் நீங்க அங்க. வலா தனாஜஷு, அதே போல ஒரு ஒரு சகோதரர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார், அவருடைய வியாபாரத்தில் நீங்கள் வியாபாரம் செய்யாதீர்கள். வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, நீங்கள் அல்லாஹுடைய அடியார்களாக ஒருவருக்கு ஒரு சகோதரர்களாக இருங்கள். படைத்த ரப்பை ஒருவனை தான் வணங்குகின்றீர்கள் என்றால் நீங்கள் அனைவரும் சேர்ந்து அல்லாஹுடைய அடியார்களாக இருந்து உங்களுக்கு மத்தியில் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்களாக இருந்து கொள்ளுங்கள். பாருங்க, சுப்ஹானல்லாஹ், ஒரு சொசைட்டியை கட்டி எழுப்புவதற்காக அல்லாஹ் சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை இஹ்வானா, அஹி என்று சொல்றோம், என்னுடைய சகோதரே என்று. அப்போ ஒரு சகோதரன் என்னுடைய சகோதரருக்கு எத்தனை விஷயங்களை விட்டு கொடுப்பான்? ஒரு சகோதரர் என்னுடைய சகோதரருக்கு என்ன விஷ எத்தனை விஷயங்களை அவன் தியாகம் செய்யக்கூடியவனாக இருப்பான். தான் விரும்பக்கூடிய விஷயம்தான் தன்னுடைய சகோதரனுக்கு விரும்புவான். இதெல்லாம் என்ன, எதை குறிப்பிடுகின்றது? இந்த சமுதாயம் சேர்ந்து இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றது. இது ஒவ்வொருவரும் அறிய வேண்டும், ஒவ்வொருவரும் நாம் அறிய வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணற்ற ஹதீசுகளில் இந்த விஷயங்களை தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். எக்காரணத்தை கொண்டும் மக்களுக்கு மத்தியில் பிளவுகள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய உபதேசங்களை கூறியிருக்கின்றார்கள். சஹாபாக்களும் அப்படிதான் இருந்தார்கள். சஹாபாக்களும் அப்படிதான் அவர்களுக்கு மத்தியில இருந்தது. அவர்களுடைய வாழ்க்கையிலும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது இந்த ஒற்றுமையுடைய விஷயத்தில் அமலு ஸஹாபா ஃபகத் வகஅ பைனஹும் ரலியல்லாஹு அன்ஹும் அல்-இக்திலாஃப் லக்கின் லம் யஹ்சுல் பிஹி அத்-தஃபர்ருக் வலல் அதாவத்து வல் பக்தா. சஹாபாக்கள் மத்தியில் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது, சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது. இங்கேயும் ஒரு விஷயத்தை இங்க பதிவு செய்கிறேன். இந்த ஒரு வார்த்தை கொண்டு ஒரு மனிதன் தகுதியற்ற ஒரு மனிதன், அவனுடைய கல்வியிலும் தகுதி இல்லாதவன், அவனுடைய ஒழுக்கத்திலும் தகுதி இல்லாதவன், அவனுடைய நற்பண்புகளிலும் தகுதி இல்லாதவன் இல்லாதவன் இப்படிப்பட்டவர் என்ன செய்கின்றார் என்றால், சஹாபாக்கள் மத்தியில கருத்து வேறுபாடு இருந்ததுங்க, நமக்கு மத்தியில என்ன இருக்கு? சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லாஹ் அக்பர். எந்த எந்த ஆசிரியரிடம் அவர்கள் பயின்றார்கள், எந்த ஆசிரியரிடம் அவர்கள் தர்பியத் பெற்றார்கள், அவர்கள் எப்படி அவர்களை கட்டியமைத்தார்கள், இப்படி என்ற நிலையில் இருந்த சஹாபாக்களுக்கு மத்தியில சின்ன சின்ன விஷயத்தில் கருத்து வேறுபாடு இருந்தது. அதை கொண்டு இங்கு பெரிய பெரிய விஷயங்களில் சர்வசாதாரணமாக வாயை திறந்து சுப்ஹானல்லாஹ் நாவை பயன்படுத்தக்கூடிய விஷயத்தில் ஒரு அச்சம் இல்லாமல் என்ன செய்யணுங்க? சஹாபாக்கள் மத்தியில இருக்கு வேறுபாடு இருந்தது தானே. அங்க எந்த விஷயத்தில் இருந்தது? நீ சொல்லக்கூடிய விஷயத்தில் இருந்ததா?
நீ கொண்டு வரக்கூடிய சித்தாந்தத்தில் இருந்ததா? அவர்களுடைய விஷயத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் மசாயில்கள்ல அதுவும் என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் இருந்தது, ஆதாரத்தின் அடிப்படையில் இருந்தது. அந்த ஆதாரத்தின் அடிப்படை இருந்தும் என்ன அந்த விஷயம், அந்த கருத்து பகிரக்கூடிய அந்த விஷயத்தினால் அவர்களுக்கு மத்தியில் எப்பொழுதும் என்ன ஏற்படல, பகைமைத்துவம் ஏற்படவே இல்லை. வரலாற்றை நம்ம எங்குமே நம்ம பார்க்க முடியாது. இப்ப இங்கு நபி சஹாபாக்களுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவத்தை இங்கு தெரியப்படுத்துறாங்க இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ். ஆஹ் அகழ்போர் நாம் நமக்கு தெரியும். எப்பொழுது ஏற்பட்டது அகழ்போர்? ஆஹ் ஹிஜ்ரி ஹிஜ்ரி ஐந்து ஹிஜ்ரி ஐந்து. பதருடைய போர் ரெண்டு, உஹது மூன்று, பிறகு பீர் மவுன் அல்லது ரஜி எழுபது சஹாபாக்கள் ஏமாற்றி கொண்டார்களே நான்கு, அதே போல ஐந்தாவது அகழ் போர். அந்த அகழ் போருக்கு பிறகு இந்த அகழ் போரில் மதினாவில் இருந்து பனு குரைதா தங்களுடைய ஒப்பந்தத்தை முஸ்லிம்களுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை ஏமாற்றி விட்டார்கள். அந்த நொடியில் அந்த அகழ் போர் முடிந்த உடனேயே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து, நபியே நீங்கள் பனு குரைதாவின் பக்கம் படையெடுத்து செல்லுங்க, ஆயுதத்தை கீழே வைக்காதீங்க, எடுத்த உடனே செல்லுங்கள் என்று அனுப்பப்பட்டார்கள். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு என்ன சொன்னாங்க, அசருடைய தொழுகை நீங்கள் பனு குரைதால தான் தொழுகணும் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பி விட்டார்கள். சஹாபாக்கள் எல்லாம் அங்கிருந்து மதீனாவிலிருந்து பனு குரைதாவுக்கு பக்கம் போறாங்க. அப்போ இந்த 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 சம்பவத்தை பாருங்க. இதுல ரெண்டு சஹாபாக்கள், ரெண்டு பேர், ரெண்டு குழுவினராக இருந்தாங்க. ஒருவர் ஒரு குழுவினர் என்ன செய்தாங்க, ஒரு குரூப் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொன்ன இந்த கட்டளை எப்படி என்றால், நாம் விரைந்து நாம பனு குரைதாவுக்கு செல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நமக்கு அசர் அங்கு தெரு தொழுங்க என்று கூறினார்கள். அதனால் நம்ம விரைந்து செல்வோம் என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டு நேரத்துடன் தொழுகை நேரம் வந்துவிட்டது என்றால், அசருடைய நேரம் வந்து விட்டது என்றால் நாம் நடுவில் தொழுது விட்டு போகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பம் என்னவாக இல்ல, நீங்க என்னதான் ஆனாலும் சரி, தாமதமாக ஆனாலும் பனு குரைதெல்லாம் வந்து தொழுக வேண்டும் சொல்லவில்லை, விரைந்து சீக்கிரமாக வாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்தன முதல் நேரத்தில் தொழுக வேண்டும், அவர்களும் அப்படிதான் செய்தார்கள். ஆக நம்ம தொழுகை நேரம் வந்துருச்சு, இங்கே தொழுதுட்டு நம்முடைய பயணத்தை ஆரம்பிக்கலாம் என்று ஒரு கூட்டம் இருந்து, இன்னொரு கூட்டம் சஹாபாக்கள் அதே கூட்டம் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஆகட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனு குரைதால அசர தொழுகுங்கன்னு சொன்னாங்க, அது தாமதமானாலும் சரி, ஏன் சூரியன் மறைந்தாலும் சரி, அசர் அங்கதான் தொழுவோம். பாருங்க, இருவருடைய கட்டளையை புரிந்தக்கூடிய விஷயம். இந்த இரண்டு விஷயம், இரண்டு பேர்கள் என்ன செஞ்சாங்க, ஒருவர் அங்கேயே நடுவில் இருந்து நின்று தொழுது விட்டு கிளம்பினார்கள். இன்னொரு ஒரு சாரார் என்ன செஞ்சாங்க, பனு குரைதாவுக்கு சென்று தொழுதார்கள். இந்த ரெண்டு விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடமும் இந்த காண்பிக்கப்படும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருவர்களை எந்த யாரையும் என்ன குற்றமாக சொல்லவில்லை. நீங்க தவறு செஞ்சிட்டீங்க, நீங்க பிழை செஞ்சிட்டீங்க என்று யாரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, அங்கு அவர்களை கண்டிக்கவோ அல்லது அவர் நீங்க செய்த விஷயங்கள் தவறு என்று சொல்லவில்லை. இருவருடைய புரிதல் எப்படி இருந்தது பாருங்க. ஒன்று, நாம கூட தன்னை தெரியப்படுத்தணும், வா அந்த இடத்து கரெக்டாக அசருடைய தெருவில் வழி வந்திருப்பா என்று சொல்லுவோம். ஏதோ ஒரு காரணத்தை நாம வரும் பொழுது நேரமாகிவிடுது. நேரமாகும் பொழுது முதல் நேரத்தில் தொழுவதுதான் நமக்கு வலியுறுத்தப்பட்ட மார்க்க சட்டம். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா, நிச்சயமாக தொழுகை என்பது நிர்ணயிக்கப்பட்ட அதனுடைய நேரத்தில் தொழுவதுதான் கடமை என்று இருக்காக. முதல் நம்ம சரி தொழுதுட்டு போலாம், ஏன்னா டிராபிக்ல இருக்கும், இல்லை ஏதோ ஒரு காரணம் இருக்கும், எங்கு நமக்கு தொழுகை மிஸ் ஆயிடுமோ என்ற ஒரு காரணத்தில் நம்ம முடிவெடுத்து செய்யக்கூடிய இப்படி சஹாபாக்கள் செய்தார்கள். இதனால யாரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க குற்றம், நீங்க தவறு, நீங்க சரியாக செய்தீங்க என்று இருவர்களுடைய கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிதலும் ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி சுப்ஹானல்லாஹ் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட இந்த விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியில் இந்த ஒரு காரணம் என்ன ஆகல, அவர்களை பிளவுகளாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை ஆக்கவில்லை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால தான் சுப்ஹானல்லாஹ் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கும் பொழுது அவருடைய ஆதாரத்தினால் அவர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயின்றவர்கள், காலம் காலமாக வாழ்ந்தவர்கள், எல்லா தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள், முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையை அனு அர்ப்பணித்தவர்கள். நமக்கு நேரம் இருக்கும் பொழுதுதான் உட்கார்றோம், அல்லது அதுவும் பெரிய விஷயம், நேரம் இருக்கும் பொழுது நம்முடைய கடமை நிறைவேற்றக்கூடிய நிரப்பு வருது. நாம வாழ்வதே நம்முடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக தான் என்ற அந்த உணர்வு இல்லை. அவருடைய நிலை எப்படி இல்லை, கடமை நிறைவேற்ற வேண்டும், படை நாம் இந்த உலகத்துல வந்ததற்கு காரணமே அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்றுதான், எதற்காகவும் இல்லை என்று தெளிவாக தெரிந்தது. அப்படிப்பட்ட சஹாபாக்கள் கல்வியில் சுப்ஹானல்லாஹ் மேம்படுத்தப்பட்டவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு மத்தியில் இது மாதிரி கருத்து வேறுபாடு வரும் பொழுது இந்த கருத்து வேறுபாடு, இந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடு என்ன செய்யவில்லை, அவர்களுக்கு மத்தியில் குழப்பத்தையோ பிரிவினையோ பகைமைத்துவத்தை ஏற்படுத்தவில்லை. இங்கு நாம பார்க்கிறோம் மக்களுடைய நிலை என்ன இருக்கு, சாதாரண ஒரு விஷயத்திற்காக என்ன செய்யறாங்க, பேசாம இருக்கிறதோ அல்லது அவருடன் பழகாம இருக்கிறதோ, அல்லது அவர்கள் ஏதோ இவர் தனி, இவர் ஒரு தனி கூட்டம் என்ற ஒரு நிலை என்ன ஆகிவிட்ட. இப்போ மசாயில் ஒரு சாதாரண ஃபிக்குடைய மசாயில்கள்ல, ஃபிக்கு மார்க்க சட்டத்தில் அமல்படுத்தக்கூடிய மசாயில்கள்ல இது மாதிரி சில விஷயங்கள் வந்தால் ஆதாரத்தின் அடிப்படையில் அவருடைய விஷயத்தை நாம எடுத்துக்கொள்வோம், இல்லை அதை நிராகரிக்கக்கூடிய விஷயம் இருக்கு. ஆனால் இதனால பகைமைத்துவம் ஏற்படக்கூடாது. இங்கேயும் ஒரு விஷயத்தை இங்க பதிவு செய்து முடிவு செய்கின்ற இன்ஷா அல்லாஹ் இதோட தொடர்ச்சி அடுத்த அமர்வில் நாம் பார்க்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு சம்பவம் பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம், ஒரு சமுதாயத்தை எப்படி ஒருங்கிணைத்து செல்ல வேண்டும் என்று. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி கலீஃபாவாக இருக்கும் பொழுது ஹஜ்ஜுக்கு கலீஃபாக இருக்கக்கூடியவர்கள் தான் தலைமைத்துவத்தை சுமந்து கொண்டு செல்வார்கள்.
ஹஜ்ஜுக்கு அவருடைய தலைமைத்துவத்தின் மேற்பார்வையில் தான் செல்வார்கள். அப்போ உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருந்த அந்த காலத்துல ஹஜ்ஜுடைய தலைவராக பிரதிநிதியாக போறாங்க. அவர்களுடன் அப்துல்லா பின் மஸ்ஊத் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறிஞர், சஹாபாக்களே ஹலாலையும் ஹராமையும் அறிந்தவர், சஹாபாக்களே மிகவும் சுப்ஹானல்லாஹ் கல்வியில் மிக மேம்பட்டவர். இப்படிப்பட்ட சஹாபியும் உள் கூட போறாங்க. அங்கு நாம மினாவில் நமக்கு தெரியும், ஹஜ்ஜு முடித்தவர்களுக்கு மினாவிலும் முஸ்தலிஃபா நமக்கு தொழுகை குறிப்பாக அங்கு கசர் செய்யக்கூடிய நேரம் நமக்கு வாய்ப்பு இருக்கு. கசர் நம்ம குறிப்பாக முஸ்தலிஃபால அரஃபாத்துல நம்ம கசர் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஜமா செய்து கொள்ளும். இப்படி இருக்கும் பொழுது இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சிருக்கிறாங்க. முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, அவங்க முழுமையாக தொழுகிறாங்க. முழுமையாக தொழுகணும். முழுமை என்றால் மக்ரிப் மூன்று மூன்று ரக்கா தொழுவது, இஷா நான்கு ரக்கா தொழுவது, தொஹர் நான்கு ரக்கா தொழுவது, இப்படி தொழுது கொண்டிருக்கிறாங்க. அப்துல்லா பின் மசூத் அவர்கள் தெரியப்படுத்துகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னா இப்படி இருக்கு என்று. ஆனாலும் என்ன, ஒரு தலைமை என்ற நிலையில் என்ன செஞ்சாங்க, அந்த விஷயத்தை அவர்களுடைய அந்த பகுத்தறிவையோ அல்லது அந்த ஹிக்மத்தோ அல்லது அந்த விஸ்டமின் காரணமாக என்ன செஞ்சாங்க, அவங்க முழுமையாக தொழுதாங்க. எந்த ஒரு விஷயத்தை என்ன செய்யல அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அடுத்தபடியாக எதுவும் கண்டிக்கல. அவர்களுக்கு பின்னால் தொழுகிறாங்க. பாருங்க, அவருக்கு பின்னாலே தொழுகிறாங்க. எந்த அறிஞர் இந்த கருத்தை தெரியப்படுத்தினா அவருக்கு பின்னால் தொழுகின்றார்கள். அப்போ அவருடைய மாணவர்களும் அல்லது அவர் தாபியீனாக இருக்கக்கூடியவர்கள் கேட்டாங்க, அப்துல்லா பின் மஸ்ஊதே, நீங்க ஒரு விஷயத்தை சொன்னீங்க, நீங்க இப்போ அவர்களுக்கு பின்னாடி தொழுகிறீங்களே, நீங்க நாடி இருந்தா ஒரு கூட்டமாக தொழுதிருக்கலாமே தனியாக என்று. கண்டிப்பாக அவர்கள் பிரிந்திருந்தார் என்றால் பெரிய கூட்டமே அவர்களுக்கு பின்னால் இருந்திருக்கும், இருந்திருக்குமா இல்லையா? ஆனால் என்ன செஞ்சாங்க, இல்ல என்ன செஞ்சாங்க அவங்க, அது ஃபித்னத்து அஷர், இது மாதிரி குழம்பு குழப்பத்தை ஏற்படுவது என்பது பெரிய ஒரு விஷயம் என்று இமாமுடைய பின்னால் நாம இருக்கின்றோம் என்றால் அவருடைய விஷயத்தில் நாம இருப்பதுதான் கடம், நம் மீது கடமை. இமாமை பின்பற்றுவது அவருடைய இந்த பிரதிநிதியாக ஹலீஃபாக இருக்கின்றார், அவருடைய முடிவு என்ன இருக்கின்றதோ அதுதான் கடைசி முடிவாக இருக்கும் என்று அதை எடுத்துக்கொண்டார். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அவரிடம் கேட்கப்பட்டது, நீங்க ஏன் இந்த விஷயத்தை நீங்க எடுத்துக்கொள்ளல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இதை செய்தாங்களே, நீங்க ஏன் எடுத்துக்கொள்ள என்றால் அவர்கள் சொன்ன வார்த்தை பாருங்க, எவ்வளவு சிந்திக்கக்கூடியது. இதே மாதிரிதான் முதல் தடவை நபி உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு காலத்தில் முதல் தடவை ஹஜ் ஹஜ்ஜுடைய தலைவராக செல்லும் பொழுது அங்கு அதெல்லாம் தொழுதார்கள். புதுசாக இஸ்லாத்தை தழுவியவர்கள் பல நாடுகளிலிருந்து வந்தார். பல நாடுகளில் வந்து ஹஜ்ஜுடைய நேரத்தில் தொழுத தொழுகையை பார்த்துவிட்டு அவருடைய நாட்டுக்கு திரும்பி சென்ற பிறகு அப்படிதான் தொழுதாங்க. ஒரு வருடம் அல்லது இரண்டு வருடம் அவர்கள் கசர் செய்துதான் தொழுது இருக்கிறாங்க. லோஹருடைய தொழுகை ரெண்டு ரக்காத்து, அசருடைய தொழுகை ரெண்டு ரக்காத்து, இஷாவுடைய தொழுகை ரெண்டு ரக்காத்து என்று அப்படிதான் தொழுது இருக்கிறாங்க. இந்த செய்தி அமீருல் மோமினுக்கு வந்து சேருகின்றது. இது மாதிரி ஒரு நாட்டுல அங்கிருந்து வந்தவங்க ஹஜ்ஜில பார்த்த விஷயங்கள் அப்படியே அவங்க தொழுதுட்டு இருக்காங்க என்று. பிறகு அதற்கு பிறகு அடுத்த வருஷம் என்ன செஞ்சாங்க, அமீருல் மோமினின் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் முழுமையாக தொழுதார்கள். பிறகு கூறினான், ஏன் முழுமையாக தொழுகின்றேன் என்றால் இங்கு நமக்கு சலுகை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சலுகை ஹஜ்ஜில சலுகை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சலுகையை நாம் சுன்னத்தது, அதை பின்பற்றுவதனால் மக்கள் புதுசாக இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்கள், பல நாடுகளிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு பார்க்கின்றார்கள், அமீருல் முஃமினாக சஹாபாவா இருக்கக்கூடியவர்கள் இப்படி தொழுகின்றார்கள், இதுதான் நமக்கு வாழ்நாள் முழுவதும் இப்படிதான் தொழுகணும் என்று செய்து எடுத்துக்கொண்டு செல்லக்கூடியவராக இருக்கிறாங்க. இது நடந்தும் இருக்கு என்று அவர்கள் தெரியப்படுத்தினார்கள். அதனாலதான் நான் வரக்கூடியவர்கள் இந்த சலுகையை நான் ஏன் பயன்படுத்திக் கொள்ளவில்லை, வரக்கூடியவர்கள் அவர்கள் முழுமையாக தொழுகையை தொழுதுவிட்டு அறிந்து கொண்டு தன்னுடைய நாடு திரும்பும் பொழுது அவர்கள் முழுமையாக அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்ற காரணத்தினால்தான் கொடுக்கப்பட்ட சலுகை நான் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இங்கு மக்கள் தவறாக புரிந்து கொண்ட விஷயத்தை அகற்றுவதற்காக தான் இப்படி செய்தேன் என்று அவர்கள் கூறினார்கள். இது இப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. இங்கு உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு காரணத்தை சொன்ன விஷயம் பாருங்க, சிந்திக்கக்கூடியதாக இருக்கு. இங்கு அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, நான் இப்படி தனியாக போவது என்பது என் மீது என்ன கடமை கிடையாது, மாறாக என் மீது கடமை இமாமை நான் பின்தொடர்வது, பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இமாமை பின்தொடர்வதுதான் என்று. ஆக கணித்துக்குரிய எல்லாரும் இப்படி கருத்து சின்ன சின்ன விஷயங்களினால நம்முடைய மனஸ்தாபமாமோ அல்லது நமக்கு மத்தியில் ஒரு பிரிவினை ஏற்படுத்தி கொண்டு பகைமைத்துவத்தை ஏற்படுத்துவதனால் பாதிப்பு இந்த சமுதாயத்திற்காகத்தான். பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட பதினைந்திலிருந்து இருபது சதவீதம் இருந்தும் நம்முடைய சதவீதத்திற்கும் மேல் இந்த நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த ஒரு சமுதாயம் இருந்தும் முதல் குடிமகன் என்ற நிலையில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நிலையில் தள்ளிவிட்டு நம் இரண்டாம் தரத்தில் இருக்கக்கூடிய குடிமகனாக ஆக்கக்கூடிய நிலை என்ன காரணம்? பெரிய ஒரு காரணம் நம்முடைய ஒற்றுமை இங்கு அல்லாஹ் அக்பர் சின்ன சின்ன விஷயத்தினால் சீர்குலையக்கூடிய காரணமாக ஆகும். ஆக இதை ரொம்ப நாம சிந்திக்கக்கூடியதாக இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நாம் மீதமுள்ள சில விஷயங்களை, குறிப்பாக எந்த விஷயத்தில் அனுசரிக்க முடியும், எந்த விஷயத்தில் அனுசரிக்க முடியாது என்ற விஷயங்களை நாம் பார்க்க பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஆக குர்ஆனிலும் ஹதீஸிலும் சஹாபாக்களுடைய அமல்களையும் நாம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக சிறிய சிறிய இந்த மசாயிலினால நம்ம பிரிந்து இருப்பது என்பது இது நமக்கு உகந்தது கிடையாது. ஆதாரத்தை அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு ஒருவருடைய விஷயத்தை நாம கண்ணியப்படுத்த வேண்டும். ஆனால் அதனால ஒரு கூட்டத்துல ஒரு அல்லது ஒரு சமுதாயத்துல பிரிவினை ஏற்படுத்தி தனியாக நம்ம செய்து அல்லது தனியாக நம்ம சென்று செய்வது என்பது இது ஒரு வெறுக்கத்தக்கதாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த இரண்டாவது அடிப்படையாக சொல்லப்படக்கூடிய இஜ்திமா, நாம் சேர்ந்து வாழக்கூடிய ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹ்ரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.